ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்பாதி ஆதாரம் சர்வ வித்யா நாம ஸ்ரோகே இசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத விஸ்வா வருஷம் மார்கழி மாசம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாதத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாசம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாசம் புத்திராயணம் ஆறு மாசம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்துல இருந்து பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஆறு மாதம் வந்து தனுர் மாசம் வரலும் வந்து தட்சிணாயணம் வரும் இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொதுமறாமம் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்களில் வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது இந்த பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால் வந்து ஏர்லி மார்னிங் மார்கழி மாதத்தில் முடிச்சுக்கிறது அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயனத்தில் இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாசத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தோம் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போய்டுறார் இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும்பொழுது பொழுது கேத்து இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாதத்தில் எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகவும் இருக்கா இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி குரு வக்கரநிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் மாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்ரன் வந்து இந்த மாசத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போது புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்தலையானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுலிருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவல மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போறார் ஒன்னாம் தேதி இருபத்தி இருபத்தி ஒன்னு பன்னெண்டு குரு வக்கர நிலையில வந்து அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி இரண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போறார் பதினொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு அன்னைக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாசத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறுறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம்தான் என்ன பன்னெண்டு ஆழ்வார்களில் பெண் என்று சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்சு முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்பது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் அதாவது மார்க்கண்டே பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காய இருக்கிறதுக்கு உடல் நலிந்து ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆற்றுல வந்து இது மார்கழி முருகத்து அன்னைக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியாக ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேற ஏன்னா திருவாதிரின்னும் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாசம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவிலில் மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்தேன் அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வெள்ளின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காம வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் அடையக்கூடிய ஒரு விஷயம் என்ன அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போற சூரியன் உத்தராயணம் மிக மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்போ இப்ப அவர் நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்ப மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய உடனே உங்களுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டும் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் கடகம் புனர்பூசம் பூசம் பூசமாயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதம் அதாவது மார்கழி மாதம் விஸ்வாவச வருஷம் பார்த்திடலாம் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை பற்றி சொல்லும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பார்த்த புதனும் சுக்கரனும் இருக்கா இது ஒரு நல்ல ஏற்றம் மூணாம் அதிபதி மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் நாலாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் ரொம்பவுமே விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது ஒரே வாரத்தில் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு நிலையில உங்களுடைய ராசியை விட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு போறார் வக்கர நிலையிலேயே புனர்பூசம் பாதத்துக்கு போறார் அதனால இருபத்தி ஒன்னாம் தேதி பார்வை அஞ்சாம் இடத்துல இருக்கும் அதாவது குழந்தை பார்த்து குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு பதவி புகழ் அந்தஸ்து உண்டு பதவி மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்துக்கு இந்த ரெண்டு கிரகமும் சுக்கரனும் புதனும் போற ஆறாம் இடத்துல ஏற்கனவே சூரியனும் செவ்வாயும் இருக்கிறது பெரிய விசேஷம் ஆறாம் இடத்தில் சூ செவ்வாய் இருக்கிறதுனால அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அரசாங்க கான்ட்ராக்டர்கள் அமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் எந்த ஒரு விஷயத்திலும் விடாமுயற்சி வெற்றியை கண்டு கண்டிப்பாக கொடுக்கும் அதாவது அசுர வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அஷ்டமத்துல சனி சனி பகவான் ராகுவோட சேர்ந்து இருக்கார் எட்டாம் இடத்துல சனி பகவான் அடுத்த மார்ச் மாதம் வரலும் அதனால இந்த மாதம் வந்து எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள்ல ஜாக்கிரதையா போங்க எதுவும் தேவையில்லாத ஈடுபடாதீங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையா இருங்க ஆறாம் இடத்துல போய் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால குடும்பாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சுப கடன்கள் வரும் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உண்டு இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி மூணுக்கு மூணில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும் அது தவிர பார்த்த ஆனால் அதாவது மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கும் போகிறார் அதற்கு பிறகு ஏழாம் இடத்துக்கும் போய் நிற்கிறார் அதனால் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்கள் கிடைக்கும் அதாவது பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல எல்லாம் புதிய முயற்சிகள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதம் அதாவது மார்கழி மாதத்துல இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரெண்டாம் இடத்துல கேத்து போகான் இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் நீங்கள் பேசுறது தவறாக புரிந்து கொள்ளப்படும் அதனால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதுவரை பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து உங்களுக்கு சுக்கரனும் புதனும் இருக்கிறது பெரிய விசேஷம் குழந்தை பிராப்திக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டு அதை தவிர வந்து உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை அமும் வேலை அமையும் அதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய ராசிக்கு புதுசாக வந்து நல்ல சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும் சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றோம் அந்த சில நாட்கள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் போது ஏன்னா அவரே ராசியின் அதிபதின்றதுனால மறையும் பொழுது புதிய முயற்சி வேண்டாம் வெடிவூர் வழிவாண்ட பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் அதை தவிர பார்த்து சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்பவுமே ஜாகிரதையா இருக்கிறது நல்லது உங்களுடைய என்ன சொல்றது அதிகாரத்தில் உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய

கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தண்ணீர் சம்பந்தப்பட்ட பால் சம்பந்தப்பட்ட விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் சந்திர போய் சேவிச்சிட்டு வாங்கும் அதாவது சிவன் கோவில் சந்திர சிவன் போய் சேவிச்சிட்டு வாங்கும் அதை தவிர திங்களூர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது சந்திர பகவானுக்கு உண்டான ஸ்தலம் அது சின் திங்களூர் போய் இது பண்ணிட்டு வாங்க அதை தவிர உங்களால் முடிஞ்சுதேயானால் தயிர் வந்து எல்லாேருக்கும் வந்து தானம் பண்ணுங்க அதாவது இந்த தயிர் இல்லைன்னா தயிர் சாதம் தானம் பண்ணுங்க அது வந்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்து ஏற்றங்களையும் கொடுக்கும்